Hi friends, welcome to Gurukrupa channel. நம்ம இன்றைக்கி இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா நைன்த்து பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோவோட நம்ம நைன்த்து வந்து இலக்கியம் உள்ள ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா அக்கறை. அக்கறை வந்து யார் வந்து கல்யாண்ஜி. அக்கறைனா கல்யாண்ஜி. ஓகேங்களா? சைக்கிளில் வந்த தக்காளி கூடை சரிந்து முக்கால் சிவப்பில் உருண்டது. அனைத்து திசைகளும் பழங்கள் தலைக்கு மேலே வேலை இருப்பதால் கடந்தும் நடந்தும் அனைவரும் போயினர். பழங்களை விடவும் நசுங்கி போனது அடுத்த மனிதர்கள் மீதான அக்கறை. ஓகேங்களா? இது அப்படியே பார்த்தோன்னே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ண விஷயம் இல்லை. சைக்கிளில் ஒருத்தர் நடந்துட்டு போகிறாரு. அப்போது வந்துட்டு அந்த சைக்கிள்லேருந்து கூட வந்து தவறி கீழே விழுந்துருது. அப்போ அங்கே போகிறவங்கலாம் அவங்களுக்கு எதுவுமே ஹெல்ப் பண்ணல, எதுவுமே தூக்கலை, என்னாச்சுன்னு கேட்கல, எல்லாமே அவங்கவுங்க வேலை பார்க்குற போகிறாங்க. இதுலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மனசோட மனசோட மனசு வந்துட்டு ரொம்ப சுருங்கி போயிடுச்சு, பழங்களை விட ரொம்ப நசுங்கி போயிடுச்சு, மற்றவங்களுக்கு கேடு கெட்டு போனால் எனக்கு என்ன அந்த மாதிரி போகிறாங்கன்ற மாதிரி சொல்ல வர்றாரு நம்ம கவிஞர். ஓகே, இலக்கண குறிப்பு பாருங்கள். உருண்டது போனதுன்னா ஒன்றன் பால் வினைமுற்று. உருண்டது போனதுன்னா ஒன்றன் பால் வினைமுற்று. சரிந்து நான் என்ன சொன்னோம்? வினையெச்சம். ஈவும் அதுக்கப்புறம் ஊவும் வந்தால் வினையெச்சம், ஆ வந்தால் பெயரெச்சம். அனைவரும்னா முற்றுமை, அனைவரும்னா முற்றுமை. பகுபத உறுப்பு இலக்கணம் பாருங்கள். சரிந்து சரி ப்ளஸ் இத்து ப்ளஸ் இந்த ப்ளஸ் இத்து ப்ளஸ் ஓ. சரி பகுதி இத்து சந்தை இந்தானது விகாரம். இத்து இறந்த கால இடைநிலை. ஊ வந்து வினையெச்ச விகுதி. ஊன்றது வந்து வினையெச்ச விகுதி. ஊன்னா வினையெச்ச விகுதி. ஓகே ஓகே நெக்ஸ்ட் பாருங்கள் நூல்வழி. இந்த கல்யாண்ஜியோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தாங்கன்னா கல்யாண சுந்தரம். கல்யாண்ஜியோட இயற்பெயர் என்ன? கல்யாண சுந்தரம். சிறுகதை, கவிதை, கட்டுரை, புதினம் என தொடர்ந்து எழுதி வருபவர். வண்ணதாசன் என்ற பெயரில் கதை இலக்கியத்திலும் பங்களிப்பு செய்கிறார். யாரே? கல்யாண்ஜி. என்ன என்ன பெயரில்? வண்ணதாசன். ஓகே, புலரி, அப்புறம் முன்பின், ஆதி, அந்நியமற்ற நதி, அப்புறம் மணல் உள்ள ஆறு ஆகியவை அவரின் கவிதை நூல்கள் சில. இவை தவிர அகமும் புறமும் என கட்டுரை தொகுப்பு, அகமும் புறமுன்றது எனது கட்டுரை தொகுப்பு வெளிவந்திருக்கிறது. பல கடிதங்கள் தொகுக்கப்பட்டு சில இறகுகள் சில பறவைகள் சாரி சில இறகுகள் சில பறவைகள் என்ற பெயர் வெளியானது. கலைக்க முடியாத ஒப்பனைகள், தோட்டத்துக்கு வெளியிலும் சில பூக்கள், உயிரை பறத்தல், ஒளியிலே தெரிவது உள்ளிட்டவை இவரது குறிப்பிடத்தகுந்த சிறுகதை தொகுப்புகள். ஒரு சிறு இசை என்ன சிறுகதை தொகுப்பிற்கு இவருக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டது. யாத்துக்கு? ஒரு சிறு இசை. ஓகேங்களா? ஓகே, இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக செப்பரேட் செப்பரேட்டாக எழுதி படிச்சு எப்படி படிக்கணும்னா, இப்போ மு புலரி, முன்பின், ஆதி, அந்நியமற்றது, மண்ணுள்ள ஆறு, இதெல்லாம் நம்ம கவிதை நூல் போட்டு இதெல்லாம் எழுதணும். நெக்ஸ்ட் வந்து கட்டுரை தொகுப்புனா அகமும் புறம்ன்றது கட்டுரை. அப்புறம் பல கடிதங்கள் வந்து கடிதங்கள் பார்த்தீங்கன்னா சில இறகுகள் சில பறவைகள்னா கடிதங்கள். அப்புறம் கலைக்க முடியாத ஒப்பனைகள், தோட்டத்துக்கு வெளியில் சில பூக்கள், உயர பறத்த, ஒளியில தருவது, இதெல்லாம் இவரோட சிறுகதை தொகுப்புகள்ன்ற மாதிரி தனித்தனி எழுதி வச்சு படிக்க ஈஸியாக இருக்கும். இவர் இது ரொம்ப முக்கியமானது. ஒரு சிறு இசை என்ன ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எனது சிறுகதை தொகுப்பு ரெண்டாயிரத்தி சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டது. ஓகே, ஓகே, இது சொல்லியிருக்க பாருங்க. ஐக்கூ. இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல்னு சொன்னவர் யார்? அமுதோன். இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல்னு சொன்னவர் யார்? அமுதோன். பிம்பங்களற்ற தனிமையில் ஒன்றிலொன்று முகம் பார்த்தன சலூன் கண்ணாடிகள், இது சொன்னவர் நா முத்துக்குமார். பிம்பங்களற்ற தனிமையில் ஒன்றில் ஒன்று முகம் பார்த்தன சலூன் கண்ணாடிகள், இதை சொன்னவர் நா முத்துக்குமார். வெட்டுக்கிளியின் சப்தத்தில் மலையின் மௌனம் ஒரு கணம் அசைந்து திரும்புது சொன்னவர் ஜப்பானிய கவிஞர் பாஷோ. வெட்டுக்கிளியோட சப்தத்தில் மலையோட மௌனம் ஒரு கணம் அசைந்து திரும்புகிறது சொன்னவர் ஜப்பானிய கவிஞர் என்ன Basho Basho Basho. Okay okay next பார்ப்போமா. இப்போ என்ன குறுந்தொகை பாலை பாடிய பெருங்கடுக்கோ. என்ன எதை பற்றி பார்க்க போகிறோம்னா குறுந்தொகை. குறுந்தொகை யார் எழுதுனது? பாலை பாடிய பெருங்கடுக்கோ. ஓகே ஓகே வாங்க. நசை பெரிது உடையார் நல்கலும் நல்குவர் பிடிப்பசி கலைய பெருங்கை வேலம் மென்சினையாம் அம் மென்சினையாம் பொலிக்கும் அன்பின தோழி அவர் சென்ற ஆறே என்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பொருள் என்ன பார்த்தீங்கன்னா, இது வந்து என்ன திணைனா பாலைத்திணை. பாலைத்திணை என்னாவே நம்மளுக்கு என்ன வரும்? தலைவனே பிரிந்து தலைவி அங்கே இருக்கிறாங்க. ஓகேங்களா? தலைவனே பிரிந்து தலைவி வந்து அங்கே இருக்கிறாங்க. ஸோ தலைவனே பாருங்கள், துறை வந்து தலைவன் விரைந்து வருவான். ஏன்னா தோழி வந்து த தோழி வந்து தலைவி ஆடுறது, தலைவன் வந்து சீக்கிரம் வந்துடுவான் என்ற மாதிரி சொல்கிற மாதிரி இது. ஓகே, பொருள் பார்ப்போம், புரிஞ்சுமா? பாருங்க, தோழி வந்து எப்படி சொல்கிற பாருங்க. தலைவிடம், தலைவன் உன்னிடம் மிகுந்த விருப்பம் உடையவன், அவன் மீண்டும் வந்து அன்புடன் இருப்பான். பொருள் ஈட்டுவதற்காக பிரிந்து சென்ற வழியில் பெண் யானையின் பசியை போக்க பெரிய கைகளை உடைய ஆண் யானை மெல்லிய கிளைகளை உடைய யாமரத்தோட பட்டையை உரித்து அதில் உள்ள நீரை பருகச் செய்து தன் அன்பை வெளிப்படுத்தும். அந்த காட்சியை வந்துட்டு தலைவனும் காண்பான். அந்த காட்சி உன்னை அவனுக்கு நினைவுபடுத்தும். எனவே அவன் விரைந்து உன்னை நாடி வருவான், வருந்தாது ஆட்டிருப்பாயாக என்று கூறினான். இது பாடல் வந்து இறைச்சி வந்து அமைஞ்சிருது. என்ன சொல்கிறாருன்னா, தலைவனும் தலைவன் வந்து உன்னிடம் மிகுந்த அன்பு வச்சுருக்கான். அவன் வந்துட்டு பொருள் ஈட்டுறதுக்காக அங்கே போயிருக்கிறான். அவன் அங்கே ஒரு பெண் யா ஒரு பெண் யானை பஸ்ஸில் இருக்கும்போது ஆண் யானை வந்து பெ தன்னோட பெரிய கைகளில் ஒரு யானை ஒரு மட்டையை எடுத்து அதில் உறிஞ்சு அந்த சாறை வந்து அந்த பெண் யானைக்கு கொடுக்கும். இது அவர் தலைவன் வந்து பார்க்கும்போது உன்னோட ஞாபகம் வரும், அப்போது சீக்கிரம் வந்துடுவார், கண்ணி கவலைப்படாமல் இருன்னு வந்து தோழி வந்து தலைவிக்கிட்ட சொல்கிறாங்க. ஓகேங்களா? புரியுதா? இதுதான் அந்த நூல். ஓகே, இலக்கு இதில் சொல்லும் பொருளும் பார்ப்போமா. நசைனா விருப்பம், நசைனா என்னது? விருப்பம். நல்கல்னா வழங்குதல், நசைனா விருப்பம், நல்கல்னா வழங்குதல். பிடினா என்னது? பெண் யானை. பிடினா என் பெண் யானை. வேலம்னா ஆண் யானை. பிடின்றது பெண் யானை, வேலம்னா ஆண் யானை. யான்றது ஒரு வகை மரம், பாலை நிலத்தில் வளர்வது. யான்றது ஒரு வகை மரம், பாலை நிலத்தில் வளர்வது. பொலிக்கும்னா உரிக்கும், ஆறுனா வலி. பொலிக்கும்னா உரிக்கும், ஆறுனா வலி. இலக்கண குறிப்பு பாருங்க. கலையன்னா சொல்லி செலவிடை, கலைய ஈ வந்த வேணா சொன்ன இருக்கேன் சொல்லி செலவிடை. பெருங்கை மென்சினை இதெல்லாமே பண்பு தொகைகள். பெருங்கை மென்சினை பண்பு தொகைகள். பொலிக்கும் செய்யும் என்னும் வினைமுற்று. பொலிக்கும்னா செய்யும் என்ன வினைமுற்று. பிடி பசின ஆறாம் வேற்றுமை தொகை. பிடி பசின என்னது? ஆறாம் வேற்றுமை தொகை. அன்பின பலவின்பால் அக்ரின் வினைமுற்று. அன்பினா பலவின்பால் அக்ரின வினைமுற்று. அன்பினா பலவின்பால் அக்ரின வினைமுற்று. ஓகே, பகுப்பத விருப்பம் பாருங்க. உடையர், உடை பிளஸ் இ பிளஸ் அர் உடையர். உடை பகுதி வந்து சந்தி உடம்படுமை. அர் வந்து பலர்பால் வினைமுற்று விகுதி. பொலிக்கும்னா பொலி பிளஸ் இக்கு பிளஸ் இக்கு பிளஸ் உம் பொலி பகுதி. இக்கு சந்தி.
இக்கு வந்து எதிர்கால இடைநிலை, பொலி வந்து போகுது, இக்கு சந்து இக்கு எதிர்கால இடைநிலை, உம் வந்து வினைமுற்று விகுதி, உம்ன்றது வினைமுற்று விகுதி. நூல்வெளி பாருங்கள். எட்டு தொகைன்றது வந்து எட்டு தொகைன்றது வந்து எட்டு தொகை நூல் ஒன்று தான் குறுந்தொகை. குறுந்தொகைனா எட்டு தொகை நூலில் ஒன்று. இது தமிழர் வாழ்வின் அகப்பொருள் நிகழ்வுகளை கவிதையாக கூறுகிறது. இது இது தமிழர் வாழ்வின் அகப்பொருள் நிகழ்வுகளை கவிதையாக்கி கூறுகிறது. கடவுள் வாழ்த்து நீங்களாக நானூற்றி ஒரு பாடல்களை கொண்டது. கடவுள் வாழ்த்து நீங்களாக நானூற்றி ஒரு பாடல்களை கொண்டது. இதன் பாடல்கள் நான்கடி சிற்றிலையும் எட்டடி பேரொலியும் கொண்டவை. இது நாலுலேருந்து இதோட அடி வகை பாருங்க, நாலுலேருந்து எட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு சௌரி பெருமாள் அரங்கனார் முதன் முதலில் இந்த நூலை வந்து பதிப்பிக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் சௌரி பெருமாள் அரங்கனார் தான் இந்த குறுந்தொகை முதன் முதலில் பதிப்பிக்கிறார். நமக்கு பாடமாக வந்துடுறது முப்பத்தி ஏழாவது பாடலாம். ஓகே, இப்பாடலோட ஆசிரியர் பாலைப்பாடி பெருங்கடுங்கோ. அந்த ஆசிரியர் யார்? இந்த பாடியது யாருன்னா பாலைப்பாடி பெருங்கடுங்கோ. இது வந்து சேர மரபை சேர்ந்த மன்னர். சேர மரபை சேர்ந்த மன்னர் கலித்தொகையில் பாலைத்திணை பாடியதால் பாலைப்பாடுங்க பாலைப்பாடிய பெருங்கடுங்கோன்னு அழைக்கப்படுறார். கலித்தொகையில் பாலைத்திணை பாடியதால பாலைப்பாடிய பெருங்கடுங்கோ என அழைக்கப்படுகிறார். ஓகேங்களா, புரிஞ்சுதா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம நைன்த் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வந்து டென்த்து வந்து ஆரம்பிக்கலாம். ஓகே, இந்த இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு கண்டினியூ வேணும்னா நம்ம குரு குரு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.